நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural 2ஆம் பாகம் 229ஆம் பகுதி. விவாகம் வாஸ்தவமான சீர்திருத்தம். இத்தனை வயசுக்கு கீழே விவாகம் பண்ணக்கூடாது என்று ஃப்ளோரிங், அதாவது அதமபக்ஷ வரம்பு வைத்த சட்டத்திலே இத்தனை வயசுக்கு மேலே போகக்கூடாது என்று சீலிங்கும் உச்ச வரம்பும் வைத்திருக்கக்கூடாதா என்று நினைக்கும்படியாக இருக்கிறது. இப்போது 25 வயசு 30 வயசு என்று பெண்கள் கல்யாணமாகாமல் இருப்பதற்கு சட்டத்தை குறை சொல்வது துளி கூட நியாயமே இல்லை. நம்முடைய அசிரத்தை தான் இத்தனை கோளாறுகளுக்கெல்லாம் காரணம். பூணல் போடுவதற்கு சாரதா சட்டம் இல்லையே, ஏன் 30 வயசுக்கு கல்யாணத்தோடு சேர்த்து பூணல் போடுகிறோம்? சாஸ்திர விஷயத்தில் நமக்கு அத்தனை அலட்சியம். இந்த பொதுவான அசிரதையோடு கல்யாணம், பூணூல் முதலான காரியங்களை பெரிய தடபுடல் உற்சவமாக செய்வதற்கு பணம் தயார் பண்ணிக்கொள்வது எல்லாவற்றிலும் பெரிய தீமையாக, கல்யாணம் என்றால் ஒரு ஆயுசு கால சேமிப்பு போதாத அளவுக்கு வரதட்சணைக்காகவும் சீர் சனத்திகளுக்காகவும் செலவழிக்க வேண்டியிருப்பது ஆகியனவும் சேர்ந்து சாஸ்திரோக்தமான கால கெடுவின்படி இந்த சம்ஸ்காரங்களை பண்ணுவதற்கே இல்லை என்ற ஸ்திதிக்கு கொண்டு விட்டிருக்கிறது. வேத சாஸ்திரங்களில் இவற்றுக்கு பண சம்பந்தமே கூறப்படவில்லை. இது நாமாக பண்ணிக்கொண்ட அனர்த்தம். நான் மேலே சொன்ன 8 கல்யாணங்களில் எதிலுமே பெண்ணையும் கொடுத்து பணமும் கொடுப்பதாக இல்லை. ஆசூர விவாகத்தில் கூட பெண் வீட்டுக்காரர்களுக்குத்தான் பணம் கொடுத்து பதிலுக்கு பெண் வாங்கிக் கொள்கிறான். அந்த வியாபாரமே ஆசூரத்தனம் என்றால் பெண்ணையும் கொடுத்து பணத்தையும் கொடு என்று கேட்பது நம் தர்மசாஸ்திரக்காரர்கள் கற்பனை கூட செய்து பார்க்காத ஒன்றுதான். கன்யா சுல்கம் என்பதாக பெண்ணுக்கு கொடுப்பதையாவது கொஞ்சம் சாஸ்திரத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறதே தவிர பிள்ளை வீட்டாருக்கு வரதட்சணை கொடுப்பதற்கு அதில் ஆதாரமே இல்லை. நிஜமான கல்யாண சீர்திருத்தம் வரதட்சணை ஒழிப்புதான். அதை பண்ணாமல் வயசு விஷயத்துக்கு சீர்திருத்தம் கொண்டு வந்ததில் நம்முடைய குடும்ப சமூக வாழ்க்கை முறையே புரண்டு விட்டிருக்கிறது. பெண்கள் உத்தியோகத்துக்கு போவதைத்தான் சொல்கிறேன். வரதட்சணைக்கும் சீருக்கும் ஆடம்பர கல்யாணத்துக்கும் வேண்டிய அளவு பணம் சேர்க்க முடியாத போது சாரதா சட்டம் ரொம்ப அனுகூலமாக வந்து கல்யாணத்துக்கு அவசரமில்லாமல் அவகாசம் தந்தது. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.